தமிழுக்கு முதல் வணக்கம். ஆன்றோர்கள், சான்றோர்கள், பயனர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் உயராய்வு வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். மாணவர்கள் உணர வேண்டும் என்ற நோக்கத்திலேயே நம்மாழ்வாரின் நற்றமிழ் என்ற தலைப்பில் ஆந்திர பல்கலைக்கழக பேராசிரியர் முனைவர் பொருணைக்கா மாரியப்பன் அவர்களை மகிழ்ந்து வணங்குகின்றேன். மேலும் என்னுடைய உலகத் தமிழ் மாணவர்கள் இதை கேட்டு பயன்பெற வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை முன்வைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் முனைவர் செ. அஜிதா. தமிழால் இணைவோம். மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கும் நாகப்பட்டினம் அரசு கலைக்கல்லூரி தமிழ் உயர் ஆய்வுத்துறை தலைவர் முனைவர் அஜிதா அவர்கள் மற்றும் வேல் அறக்கட்டளையின் சார்பில் அனைவரையும் வெள்ளி அரங்கத்தில் வருக வருக என வரவேற்கிறோம். வாருங்கள் உறவுகளே, காணொலிக்குள் செல்வோம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் அமிர்தினி.
எழில்மிகு எண்ணங்களால் ஏற்றம் மிகு வாழ்வமைத்து பாரெங்கும் பேர் சொல்ல பட்டினி கிடந்தாலும் பழந்தமிழை சிரம் தாங்க தூக்கத்தையும் தொலைத்த மனம் கொண்டவர்தான் ஆந்திர மாநிலம் திராவிட பல்கலைக்கழக தமிழ்மொழி மற்றும் மொழிபெயர்ப்பியல் துறை பேராசிரியர் ஐயா மாரியப்பன் அவர்கள். நூற்றுக்கும் மேற்பட்ட ஆய்வரங்குகள், கருத்தரங்குகள், நான்கு பன்னாட்டு கருத்தரங்குகள், தேசிய கருத்தரங்குகள் நடத்தியவர் என பன்முக திறமை பெற்றவர். இதுவரை ஆறு புத்தகங்களை வெளியிட்டுள்ளார். இவர் இளம் தமிழ் ஆய்வாளர் விருது, பன்மொழி செம்மல் விருது, பைந்தமிழ் செம்மல் விருது போன்ற விருதுகளை பெற்றுள்ளார். டியு தமிழ் வலையொலி அலைவரிசையின் மூலம் தமிழ் இலக்கியங்களை முன் முன்னெடுக்கும் இவர் மாணவர்களுக்கு இலவச யுஜிசி நெட் வகுப்புகள் நடத்தி வருகிறார். இப்படி நம்மை வியப்பில் ஆழ்த்தும் ஐயா மாரியப்பன் அவர்கள் நம்மாழ்வாரின் நற்றமிழ் என்ற தலைப்பில் நம்முடன் பகிர வரும் செய்திகளுக்கு செவி கொடுப்போம்.
அனைவருக்கும் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். வேல் அறக்கட்டளை உயராய்வு மற்றும் வேல் அலைவரிசை இணைந்து நடத்தக்கூடிய இந்த சமயம் சார்ந்த உரை வீச்சிற்கு என்னையும் பேச அனுமதித்த வாய்ப்பு வழங்கிய அருமை சகோதரி அஜிதா அவர்களுக்கு என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்மாழ்வாரின் நற்றமிழ் என்று சொல்லக்கூடிய பொருண்மையிலே பேசுவதற்காக ஒரு பதினைந்து நிமிடங்கள் உங்களிடையே உரை செய்வதற்கு விளைகின்றேன். ஆழ்வார்கள் என்று சொன்னாலே பன்னிரு ஆழ்வார்கள் தான். எல்லா ஆழ்வார்களும் ஒவ்வொரு விதத்தில் சிறப்பு வாய்ந்தவர்களாக இருந்தாலும் நம்மாழ்வாரினுடைய தமிழ் என்பது, நம்மாழ்வாரினுடைய பாசுரங்கள் என்பது குறிப்பிடத்தக்கவையாக அமைந்திருக்கிறது. நம்மாழ்வாரினுடைய வரலாற்றை சொன்னோம் என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு நேரத்தை அது விழுங்கிவிடும். என்ன காரணம் என்று சொன்னால், ஆழ்வார் திருநகரியிலே பிறந்தவர், மதுரகவி ஆழ்வாருக்கு குருவாக இருந்தவர். எல்லா ஆழ்வார்களுக்கும் ஒவ்வொரு பெயர் இருந்தாலும் இவருக்கு மட்டும்தான் நம் ஆழ்வார் என்ற ஒரு பெயரினை கொடுத்திருக்கிறார். இந்த நம்மாழ்வாரினுடைய பாசுரங்கள் எப்படிப்பட்டவை என்று சொன்னால் அது நான்கு வேதங்களினுடைய சாரமாக அமைந்திருக்கின்றது. ரிக், யஜுர், சாமம், அதர்வணம் என்பது வடமொழி அறிந்தவர்களுக்கு மட்டுமே புரியக்கூடிய ஒன்றாக காணப்படுகிறது. ஆனால் அதை தமிழ்படுத்தி நேரடியாக அதனை மொழிபெயர்ப்பாக கொடுக்காமல் அதனுடைய சாரத்தை உள்வாங்கி அழகு தமிழிலே அவர் தந்திருக்கிறார். ஆகையால் தான் எம்பெருமானுக்கு பாமாலைகளை சூடிய காரணத்தினால்தான் இவருக்கு வேதம் தமிழ் செய்த மாறன் என்று பெயர். வேதம் தமிழ் செய்த மாறன். வேதங்கள் எல்லாம் தமிழாக மாறி நிற்கின்ற பாசுரங்கள் இவருடைய பாசுரங்கள். நம்மாழ்வாரினுடைய திருப்பாசுரங்களை நாம் பிரிக்கின்ற பொழுது திருவிருத்தம் நூறு பாடு பாசுரங்கள், திரு ஆசிரியம் ஏழு பாசுரங்கள், பெரிய திருவந்தாதி எண்பத்தி ஏழு பாசுரங்கள், திருவாய்மொழி ஆயிரத்தி நூற்றி இரண்டு பாசுரங்கள். ஆக இந்த பாசுரங்கள் எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்தில் சிறப்புடையதாக காணப்படுகிறது. தமிழ் எப்படி நம்மாழ்வாரினுடைய பாசுரங்களிலே இருக்கிறது என்பதை நாம் முதலில் கவனிக்க வேண்டும்.
நம்முடைய ஆழ்வார்களினுடைய பாசுரங்களில் இருந்துதான் பல்வேறு சிற்றிலக்கியங்கள் தோன்றின என்பது மறுக்க முடியாத உண்மை. உதாரணத்திற்கு பெரியாழ்வாரினுடைய பாசுரங்களிலிருந்து பிள்ளைத்தமிழ் தோன்றியதாக நாம் பார்க்கிறோம். அதை போலவே நம்மாழ்வாரினுடைய பாசுரங்கள் என்பது இலக்கண விதிக்கு உட்பட்டதாகவும் அமைந்திருக்கிறது. கலிவிருத்தத்திலே அமைந்த பாசுரங்கள் மிக சிறப்பு வாய்ந்தவையாக கருதப்படுகிறது. அந்தாதி தொடையிலே அமைந்த பாசுரங்கள் கூடுதலாக இன்னும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஆக இலக்கண வகையில் எடுத்துக்கொண்டாலும் அவருடைய பாசுரங்கள் என்பது குறிப்பிடத்தக்க பெருமை உடையதாக நமக்கு கிடைக்கின்றது. நம்மாழ்வாரினுடைய முதல் பாசுரம் எதை சொல்லுகின்றது என்று சொன்னால், இறைவனுடைய பெருமையை பேசக்கூடியதாக இருக்கின்றது. உயர்வர உயர்நலம் உடையவன் எவன் அவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயர் அரு சுடரடி தொழுது எழு என் மனனே என்று அற்புதமாக அந்த பாசுரத்தை அவர் அமைத்திருப்பார். இது கலிவிருத்தத்திலே அமைந்த பாசுரம். தமிழ் எப்படி விளையாடுகிறது என்பதை பாருங்கள். நிறைவாக வரக்கூடிய ஒவ்வொரு வரியினுடைய கடைசி பகுதி எப்படி வருகின்றது? எவன் அவன். இதை இரண்டாக பிரிக்க வேண்டும். உயர்வர உயர் நலம் உடையவன் எவன், இப்படி பிரிக்க வேண்டும். உயர்வர உயர் நலம் உடையவன் எவனவன் மயர்வர மதிநலம் என்று சொல்வதை விட உயர்வர உயர்நலம் உடையவன் எவன் எவன் என்ற ஒரு கேள்வியை அமைத்துவிட்டு அதற்கு பிறகு சொல்கிறார், அவன் மயர்வர மதிநர மதிநலம் அருளினன். எவன்? அவன் அயர்வரும் அமரர்கள் அதிபதி. எவன்? துயரரு சுடரடி தொழுது எழு என் மனன். ஆக அந்த வார்த்தையினுடைய சொல்லாடலை நாம் பார்க்கிறோம். இது நம்மாழ்வாரினுடைய பாசுரங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பு. அகப்பொருளிலே பாடுகின்றார். அகப்பொருள் என்று சொன்னால் தெரியும், தலைவன் தலைவனாக நின்று பாடுவது. இது தமிழ் மரபு. இந்த தமிழ் மரபிலே நம்மாழ்வார் தன்னை நாயகியாக, இறைவனை நாயகனாக கருதி பாடக்கூடிய அகப்பாடல் மிக சிறப்பு வாய்ந்தது. தமிழிலே இருக்கக்கூடிய இலக்கியங்களில் எது சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது என்று சொன்னால், புறப்பொருளை விட அகப்பொருள் தாங்கிய பாசுரங்கள், பாடல்கள் மிகுந்த வரவேற்பை பெற்றிருக்கக்கூடியது. வண்டுகளோ வம்மின் நீர்ப்பூ நிலப்பூ மரத்தில் ஒன்பூ உண்டு கழித்து உழல்வீருக்கு ஒன்று உரைக்கியம் ஏனம் ஒன்றாய் மண் துகளாடி வைகுந்த மண்ணால் குழல் வாய் விரை போல் வன் விண்டு கல்வாரும் மலர் உளவோ நும் இயல்பு இடத்தே நும் இயல் இடத்தே. இந்த பாசுரம் அகப்பாடலை சார்ந்ததாக அமைந்திருக்கிறது. இறைவன் எப்படிப்பட்டவன் என்பதை பாசுரத்திலே சொல்லுகிறார். உலகை படைத்தவன் எவனோ அவன் இருக்கிறானே, அவனுக்குத்தான் இந்த உலகம் உரியது. இதுதான் அவருடைய ஒரு பாசுரத்தினுடைய மையப்பொருள். ஆக கருத்தாழம் நிறைந்ததாகவும் அமைத்திருக்கிறார், சொல்லாடல் நிறைந்ததாகவும் அமைத்திருக்கிறார், இலக்கண முறையின்படியும் அமைத்திருக்கிறார். பார் உண்டான், பார் உமிழ்ந்தான், பார் இடந்தான், பார் அளந்தான், பார் இடம் முன் படைத்தான் என்பரால் பாரிடம் ஆவானும் தானானால் ஆர் இடமே மற்றொருவருக்கு ஆவான் புகர்வாள் அவை. பார் உண்டான் என்று சொன்னால் இந்த உலகத்தை உண்டவன். யசோதையினுடைய குழந்தையாக இருக்கின்ற பொழுது யசோதையானவள் கிருஷ்ணனுடைய அந்த வாயினை பிளந்து பார்க்கின்ற பொழுது, திறந்து பார்க்கின்ற பொழுது இந்த உலகம் அவனுடைய வாயுக்குள் இருந்தது. அந்த வாயுக்குள் இருந்த காரணத்தினாலே உலகத்தை உண்டவனாக அவன் இருக்கிறான். பார் உமிழ்ந்தான், பார் இடந்தான். வராக அவதாரத்திலே இந்த பூமியை தாங்கக்கூடியவனாக அவன் இருக்கிறான். திருவிக்கிரமனாக இருக்கின்ற பொழுது உலகத்தை அளந்தவனாக இருக்கிறான். ஆகவே உண்டவனும் அவன்தான், அதை தாங்கி இருப்பவனும் அவன்தான், அதனை அளந்தவனும் அவன்தான். எவ்வளவு அழகாக இந்த பாசுரத்தை அமைத்திருக்கிறார் என்பதை பாருங்கள். என்ன வேடிக்கை என்று சொன்னால், இப்படியெல்லாம் இறைவனை சொல்லுகின்ற பொழுது பாரிடம் முன் படைத்தான், இந்த உலகத்தை முன்பாகவே படைத்தவன் என்பரால் பாரிடம் ஆவானும் தானானால் இந்த உலகமே அவனாகவும் இருக்கின்றான் என்றாலும் கூட ஆர் இடமே. அப்ப அவன் எங்க இருக்கிறான்னு நீங்க எங்க சொல்ல முடியும்? இல்ல பாதாளத்துல இருக்கிறான், இல்ல ஆகாயத்துல இருக்கிறான், இல்ல ரெண்டுக்கும் மத்தியில இருக்கிறான், இல்ல எல்லாமே அவனாகத்தான் இருக்கு. அப்ப இந்த கருத்தை மையமாக வைத்துக் கொண்டு பாசுரங்களை புனைவது தமிழ் அழகாக அங்கே விளையாடுகின்றது. அது மட்டுமல்ல, அறிவை சொல்லுகின்ற பொழுது அறிவு, ஞானம், தெளிவு என்றெல்லாம் சொல்லுகின்ற பொழுது அவரவர் தமதமது அறிவு வகை வகை அவரவர் இறையவர் என அடி உடையவர்கள் அவரவர் இறையவர் குறைவளர் இறையவர் அவரவர் விதிவழி அடைய நின்றனரே.
எந்த அறிவை கொண்டு எப்படி இறைவனை பார்ப்பது என்ற ஒரு கேள்வி நமக்குள் எழுகின்றது. நம்மாழ்வார் அதற்கு விடை தருகின்றார். நான் என்னுடைய கண்ணால் பார்க்கின்ற பொழுது ஒரு மஞ்சள் நிறத்தில் ஒரு கண்ணாடி அணிந்து கொண்டு நான் பார்க்கின்றேன் என்று சொன்னால் என்னுடைய இறைவன் மஞ்சள் நிற நிறத்தில் தெரிவான். பச்சை நிறத்தில் ஒரு கண்ணாடியை அணிந்து கொண்டு பார்க்கின்ற பொழுது பச்சை நிறத்தில் அவன் தெரிவான். எவரவர் அறிவு எப்படிப்பட்டதாக இருக்கிறதோ அந்த அறிவிற்கு தகுந்தவாறு தெளிவு உடையவனாக அவன் அங்கே காணப்படுவான். எப்படி ஒரு ஒரு கருத்தாளமும் சொல் அமைப்பும் கட்டுக்கோப்பும் வைத்து இந்த பாசுரங்களை பாடியிருக்கிறார் என்பதை பாருங்கள். அவரவர் தமதமது அறிவு வகை வகை அவரவர் இறையவர் என அடி உடையவர்கள் அவரவர் இறையவர் குறைவளர் இறையவர் அவரவர் விதிவழி அடைய நின்றனரே. அது எப்படி உணர்ந்து கொள்ள முடியும்? அவரவர் விதி வழியாக நாம் அடைய முடியும். எவ்வளவு சிறப்பாக சொல்லுகின்றார். இந்த பாசுரங்களை எல்லாம் படிக்கின்ற பொழுது அது நம்மாழ்வார் மட்டுமல்ல, பனிரெண்டு ஆழ்வார்களும் வெவ்வேறு நிலையிலே வெவ்வேறு சூழலிலே அவர்கள் பாடியிருக்கின்றார்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான சிறப்பு நிலையில் இருக்கின்றது. நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்பது வைணவத்தினுடைய சாராம்சமாக இருக்கின்றது. அது தமிழுக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம். ஆகவே நம்முடைய அன்பர்கள் வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது இந்த பாசுரங்களை எல்லாம் எடுத்து பாடி அனுபவித்து பார்க்க வேண்டும். நம்மாழ்வார் சடகோபனாக அவர் பெயர் பெற்ற பொழுது மதுரகவி ஆழ்வார் கேட்கிறார், இந்த சடம், இந்த உயிர் எத்தை தின்று எங்கே கிடக்கும் என்று சொன்னால் அத்தை தின்று அங்கே கிடக்கும். அது ஒரு மிகப்பெரிய வரலாறு. முதல் எடுத்தவுடன் பேசக்கூடிய ஒரு வார்த்தை. சடமாக இருந்தவர் புளிய மரத்தடியில. ஆனால் அந்த ஞானம், இறைவன் கொடுத்த அந்த அறிவு, அது பக்தி மார்க்கத்தில் இருப்பவர்களுக்கு தான் அது புரியும். ஒவ்வொரு மொழிக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்பு உண்டு என்று தனிநாயகம் அடிக அடிகளார் அவர்கள் சொல்லுவார்கள். தமிழ் என்பது பக்தியினுடைய வடிவம், பக்தியினுடைய மொழி. நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு நாவல் எழுதினாலும் சரி, சிறுகதை எழுதினாலும் சரி, திரைப்பட பாடல்கள் எழுதினாலும் சரி, பக்தியில் தமிழை எழுதுகின்ற பொழுது அதில் இருக்கக்கூடிய இனிமை என்பது வேறு ஒன்றுக்கும் ஈடாக மாட்டாது என்பது என்னுடைய ஆணித்தரமான கருத்து.
அது எப்படிப்பட்ட பக்தி நூலாக இருந்தாலும் சரி, தமிழிலே இருக்கின்ற பொழுதுதான் அது மிகப்பெரிய உன்னதத்தை அது அடை அடைந்திருக்கிறது என்பது நிச்சயம். எத்தனையோ பாசுரங்களாக இருக்கட்டும் அல்லது தேவாரம் திருவாசகமாக இருக்கட்டும், தமிழ் என்ற ஒன்று அங்கே இருக்கின்ற காரணத்தினால்தான் இந்த பாசுரங்கள் இன்றும் நிலைத்திருக்கின்றன. இன்றைக்கும் கூட வெளிநாடுகளில் கூட இந்த பாசுரங்களும் திருமுறைகளும் ஒலிக்கப்படுகின்றன. அது உணர்ந்து சொல்கிறார்களோ அல்லது படித்து சொல்கிறார்களோ அது முக்கியம் அல்ல, அதை அவர்கள் பாடுகிறார்கள். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த தமிழ் மொழியில் அமைந்த பாசுரங்களை தந்தவர்களில் ஒருவரான நம்மாழ்வாரினுடைய பாசுரங்கள் பக்திக்கு மட்டுமல்ல, அந்தாதி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான பாசுரங்கள் அங்கே இருக்கின்றன. கலிவிருத்தம் எப்படி இருக்கிறது என்பதற்கான பாசுரம் அங்கே இருக்கின்றது. தலை எங்கே தட்டுவது, தலை எங்கே தட்டக்கூடாது என்றெல்லாம் இருக்கக்கூடிய இலக்கண விதிமுறையை உள்வாங்கிக் கொண்டு அங்கே சிறப்பாக அமைந்திருக்கக்கூடிய அந்த பாசுரங்களை எல்லாம் நாம் பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த பாசுரங்களை பதினைந்து மணித்துளிகளில் பேச வேண்டும் என்பது மிகப்பெரிய ஒரு கடலை எடுத்து, ஒரு சமுத்திரத்தை எடுத்து உங்கள் கையில் ஒரு சின்ன டம்ளரில் கொடுப்பது எப்படி என்று சொன்னால் அது முடியாத வேலை. இது பாற்கடல், திருமால் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய பாற்கடல் வைணவம். இந்த வைணவ கடலில் மூழ்கி முத்தெடுத்தவர் நம்முடைய நம்மாழ்வார். அவருடைய பாசுரங்களை வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுதெல்லாம் படியுங்கள், பாடுங்கள், உணர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா விரும்போம், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா பகிர்வோம், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கருத்து பெட்டியில் கருத்துக்களை போடவும். நன்றி, வணக்கம்.